இன்னொரு அப்பளம் வைமா பொரியல் பொரியல் கொஞ்சம் வை என்னூருக்கா நாங்க ஒரு கா அது வை திங்கிரு வந்து வாழ்த்து இருந்தா போறாடா மற்ற விஷயத்துல இருந்து அறிவு இருக்கணும் ஆரம்பிச்சிட்டாரு நீ போன துணை இதேதான் பாரு எங்க உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் திங்கும் போது பக்கத்துல உட்காந்து திட்டாதீங்கன்னு பிள்ளைக்கு திங்கிற சொல்ல கூட உடம்புல ஒட்டாத போல இருக்க ரெண்டு கிழக்கு வயசாச்சு ஒரு வேலை வெட்டிக்கு போறானா அவனு வக்காலத்தை வாங்குற நீ இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துமா போடுறேன்ப்பா பாரு நான் என்ன சொல்லிட்டு இருக்கான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான்பா

போங்க மாப்பிள்ள வெயிட் தாங்க விழுந்துட போறீங்க போங்க என்னத்த நீ இந்தி பண்ணிட்டாய் ஏமா என்ன எப்படி இந்த ஆளு ரெண்டு பிள்ளைங்களை பார்த்து என்ன அந்த விஷயத்துல வீட்டுக்காரர் கரெக்டா தான் பார்ப்பாரு அந்த ஒரு விஷயத்திலேயாவது கரெக்டா இருக்கிறானே அது வரைக்கும் போதும் என்னடா அஞ்சு மணி வரைக்கும் காலேஜ்ல இருந்துட்டு வர நீ ஒழுங்கா பாடம் படிச்சியா ஒண்ணு இல்லடா கிளாஸ் எடுத்தது பூரா லேடிஸ் கிளாஸ்ல காட்டா பண்ணிட்டு ஜாலியா அப்படியே உட்காந்துட்டேன் இல்ல ஏத்து வீட்டுக்கு புதுசா ஒருத்தர் குடிதன வந்திருக்காங்க அதுல ஒரு பதினாறு பதினேழு வயசுல ஒரு சின்ன கிளி இருக்கும் போலக்கு அதான் காலையில இருந்து பார்த்துட்டே கல்லையே கண்ணேசிக்க மாட்டேங்குது நீ கூலிங் கிளாஸ் போட்டுக்கும்போது எனக்கு டவுட்ரா நல்ல கிளியா நீ பாத்தியா என்னடா ஏத்து வீட்டுல பார்த்துட்டீங்க புதுசா குடி வந்திருக்கங்களே பொன்னவாச்சிருக்கா எப்பறேวะ கரெக்ட்டா சொல்ற இல்லன்னா இந்த பரோகாக்க மாட்டீங்களே யாரோ அந்த ஜிப்பா போட்டு ஜெமினி மாதிரி அட அந்தால ஏதா இந்தி பண்ணிட்டு போるவேக்கே அனேகமா அந்தाल பொன்னவாதா இருக்கும்னு நினைக்கிறேன் அவன் பக்கத்துல ஒருத்தன் வீரவண்டியை ஆட்டோன்னு மேஸ் வச்சிருக்கானே அது அந்த இந்தி பட்டிவிட்டுக்கு அப்பான்னு நினைக்கிறேன் ஒண்ணு என்ன கலரு என்ன சைஸ் தேர்மா தேராதா யாருடா இவன் இன்னும் பொண்ணை பாக்கல அதுக்கு தான் தவம இருக்கிறோம் நாப்பறேன் சாப்பிட கேக்கிறீங்க பிடிங்க பிடிங்க வரக்கா விராடேய் சரியாதான் தெரியல இதுலெல்லாம் ரொம்ப வெய்க்காலமா இருப்பான் ராஜேந்திரா பண்ணிட்டாங்க ரொம்ப கொடுத்து வச்சவன்டா ஃபிகர் மட்டும் நல்லா இருந்தா போதும் வேலை வெட்டி வேற இல்லையாச்சா ஜல்லாட்டியே எப்பவும் உட்காந்துக்குமா சரி போதும்டா நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசாத ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நீ வேலைக்கு போறதை விட்டுற போற இவன் காலேஜுக்கு போறது விட்டுற போறான்

நீங்க ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டு ஊர்ல என்ன சொல்றாங்க இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க அப்புறம் தெரியும் ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் நான் வீட்டுல தான் படுத்து கிடந்தேன் அவங்கதான் வந்து இங்க சேர்ந்தாங்க பாத்தீங்களா

ரெண்டு பேரும் கவுண்டருங்க அப்ப ஏன்னா எனத்தோடு தானே சேரும் டே நான் உனக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லிக்கிறேன் என்ன பத்தி எது பேசினாலும் தாங்கிவே அனாவசியமே ஜாதி எழுத்தினா அப்புறம் நான் மனசுலாவே இருக்க மாட்டேன் டே சும்மா சொல்லுடா அதுக்கு போய் கோச்சுக்கிறேன் எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு ஒரு மணிக்கு எல்லாம் வந்துருவேன் எங்க போயிடாத வீட்டுலயே இருந்து நான் வரேன் டே என்ன கூட மத்தியானம் லீவ்டா ஒரு மணிக்கு தாண்டு வந்துறேன் வீட்டுல இரு எங்கேயும் போயிடாது என்ன வரட்டா டேய் நீ வேலைக்கு போகணும் சொன்ன இல்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்கு நான் நடந்து போய்க்கிறேன் நீ போ நீ காலேஜ் போ இல்ல நான் நடந்து போடா நீ போடா

சரியா ஏழு தான் வருவான்னு சொல்லுமா சரி சொல்லிது நிறையா நல்லா ந

இதுல இருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்த வேண்டாம் நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீதான் இதுக்கு நீதிபதி என்ன சொல்ற சாரி பிரதர் நீதிபதி அளவுக்கு எனக்கு ஒண்ணு வயசாகல எங்களுக்கு இளம ஊஞ்சல் ஆடுது நானும் இந்த போராளை குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் வெங்குடா உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசை நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற அதுக்காக என்ன வேணாலும் பேசு அர்த்தம் ரஜினிகாந்த் காய்கறா எப்படி எப்படிங்கிற அந்தாலும் என் கலர் தான்